ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் பூனைக்கண்ணார் அருளிய துல்லிய ஆசினூல் 28/3/2024 வியாழக்கிழமை. கலியினில் அற்புதம் நிகழ்த்த கந்தமகா சக்தியாக வந்த அழியாமை பெற்ற அரங்கா அகிலமதில் உன் பெருமை கூறி கூறியே சோபகிருது சேல் திங்கள் குறைவில்லா மூவை திகதி குருவாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 15ஆம் நாள் 28/3/2024 வியாழக்கிழமை. தெரிவிப்பேன் துல்லிய ஆசி தேசிகன் கேட்க பூனைக்கண்ணார் யானும் யானும் உலக நலம் பெற உரைப்பேன். உத்தமர்களாக ஞானவான்களாக ஞான பூமியாக உலகை மாற்ற நல்லோர்களை உருவாக்கும் வண்ணமாக ஞானம் அருளி வழிகாட்டும் அரங்க ஞானி அண்ணல் துணை வேண்டி அகிலத்தார் அணுகி வந்து வந்து ஞான உபதேசங்களை வழிகாட்டியாக நல்ல வரமாக சிந்தை ஏற்றி பின்தொடர ஜெகத்தாருக்கு ஞானபலம் கூடி கூடிய கலியிடர்களை வெல்லும் குருவருள் பலமும் கிட்டி நாடி வரும் தெளிவு திடமும் ஞான பலமும் மேலவர்கள் ஆக ஆகவே உயரும் நிலை கண்டு அரங்கமகான் தேடுகின்ற மகான்களாகவும் தேறியே மண்ணுலகை மாற்றுகின்ற மாற்றுகின்ற அற்புதம் படைப்பர். மரணம் மறுமை கடந்து ஆற்றல் மிக்க மக்களாக அரங்கமகான் வழிகாட்டலில் வழிகாட்டலில் வரலாறு படைப்பர். வருங்காலம் வேலவன் தன் வழிபாடுகளாக பெருகும்படி வையகத்தில் சரவண ஜோதி ஏற்றி ஏற்றியே முருகா முருகா எனும் ஏகாந்த ஜபதபம் பெருக மாற்றமும் நல்ல தேற்றமும் மண்ணுலகில் படைத்து நன்கு படைத்துமே கலியுகம் தன்னையே பாதுகாப்பு மிக்க ஞான யுகமாக தடையற உருவாக்கி சிறப்பர் தாம் உரைத்த துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.